அல்லேலூயா. இந்த ஆராதனையில் விருந்து என்ற தலைப்பிலே ரெண்டாவது பகுதியை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். இன்று திருவிருந்து, விசுவாசிகள் விருந்து. எடுக்கப்பட்ட வேத வசனத்தின் தலைப்பு யூதாவிலே இருக்கிற ஒரே அதிகாரம். அந்த அதிகாரத்திலிருந்து நாம் எடுத்து தியானித்து கொண்டிருக்கிறோம். என்ன வசனம் நாம் தியானிக்கிறோம்? யூதாவின் புஸ்தகத்தில் பனிரெண்டாவது வசனம். இவர்கள் உங்கள் அன்பின் விருதுகளில் கறைகளாயிருந்து பயமின்றி கூட விருந்துண்டு தங்களை தாங்களே மேய்த்து கொள்ளுகிறார்கள். இவர்கள் காற்றுகளால் அடியுண்டோடுகிற தண்ணீரற்ற மேகங்களும் இலையுதிர்ந்து கனியற்று இரண்டு தரம் செத்து வேரற்று போன மரங்களும் தங்கள் அவமானங்களை நுரைத்தள்ளுகிற அமளியமான கடல் அலைகளும் மார்க்கத்தப்பி அலைகிற நட்சத்திரங்களுமாய் இருக்கிறார்கள். இவர்களுக்கு என்றென்றும் காரிருளே வைக்கப்பட்டிருக்கிறது. இது முழுக்க முழுக்க விசுவாசிகளுக்கு என்று எழுதப்பட்ட வார்த்தை. நட்சத்திரம்தான், ஆனால் மார்க்கம் தப்பி அலைகிற நட்சத்திரம். விசுவாசித்தான், ஆனால் நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறத தவிர அந்த விசுவாசத்துக்குரிய குணாதிசயங்கள் எதுவுமே காணப்படவில்லை என்பதுதான் வருத்தத்துக்குரிய காரியம். இந்த நாளில் விருந்துகளை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த விருந்துகளினால கரைகளாய் இருக்கிறவர்கள் என்று பயமின்றி விருந்து உண்ணுகிறவர்களும் உண்டு. என கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த இடத்துல தேவனுடைய விசுவாசிகள் கலந்து கொள்ளக்கூடாத விருந்துகள் சிலது இருக்கிறது. என்ன தேவனுடைய விசுவாசிகள் கலந்து கொள்ளக்கூடாத விருந்துகள் என்னவென்று கேட்டால், எண்ணாகம புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம். அதாவது இது வெளிநாட்டு பிரசங்கியார் யாரு? வெளிநாட்டு தீர்க்கதரிசி பிலேயாம். இவரை வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்து மோவாப் தேசத்தினுடைய ராஜா கொண்டு வருகிறான். அரசு அரசு பிரதிநிதி, அதாவது அரசு விருந்தினர், மன்னிக்கவும், அரசினுடைய விருந்தினர். இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு பட்டத்தோடு கூட இந்த மனுஷன் காணப்பட்டு கொண்டிருக்கிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால், இது தேவநாமம் தரிக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் தேவனுக்கும் இதுக்கும் ரொம்ப இடைவெளி, பெரிய இடைவெளி இருக்கிறது. இவன் யாரை ஆசீர்வதிக்கிறார்களோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், யாரை சபிக்கிறார்களோ அவர்கள் சபிக்கப்படுவார்கள். இந்த அபிஷேகம் அப்படி இருக்கிறது என்ற ஒரு குருட்டு விசுவாசம் மோவாபிய ராஜாக்கு. வேசித்தனத்தில் இருக்கிறவர்கள் வார்த்தையை விட்டு விடுவாங்க, தீர்க்க தரிசனத்தை பிடித்து கொள்ளுவாங்க. அவர்களுக்குள்ளே ஆழமான வேசித்தனாவி கிரியை செய்கிறது என்ற அர்த்தம். இது பரிசுத்தாவி இல்லை, மோவாபிய ராஜா தான். என்ன ஆனால் அவர்களுக்கு என்னன்னா, தேவ ஜனங்களுக்கு விரோதமாகவே ஒரு தீர்க்கதரிசியை கூலிக்கு பொருத்தி கொண்டு வருகிறான். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த மனுஷனுடைய காலடி அந்த தேசத்துல பட்ட உடனே இஸ்ரவேல் சோரம் போக ஆரம்பித்தது. கொஞ்சம் பேர் என்ன மீதியான ஸ்திரீகளோடு கூட வேசித்தனம் பண்ணி தேவனுடைய வாதையை சம்பாதித்துக் கொள்ளுகிறாங்க. கொஞ்சம் பேர் தான், ஆனால் வாதை புறப்பட்டு வருகிறது.